Hi viewers, welcome to NITHRA YouTube channel. NITHRA YouTube channel மூலமா பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு கொடுத்துட்டே வரோம். இதே போல இன்னும் பல ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? NITHRA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ராசி ஒரே நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது எதுக்காக சொல்றாங்க, ஏன் அப்படி சொல்றாங்க அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஏக ராசி அப்படிங்கிறது கணவன் மனைவி இருவருக்கும் ஒரே ராசியாக இருப்பது. இதே போன்றுதான் ஏக நட்சத்திரமும். இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்குமே ஒரே நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்குள்ள என்ன ஒற்றுமை மற்றும் புரிதல் உணர்வு இதெல்லாமே நல்லா இருக்கிற பட்சத்துல ஏன் ஒரே நட்சத்திரத்துல இருக்கிறவங்க திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? இந்த உலகில் மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே வாழ்க்கையில் திருமணம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான திருப்பம். திருமணத்தின் மூலம் இணையும் மணமக்களின் வாழ்க்கை என்ன ஒற்றுமை மட்டுமல்லாமல் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க வேண்டிய சூழல் அனைவரிடத்திலும் இருக்கிறது. நாம் ஒருவருக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்றால் முதலில் நாம் வலிமையாக இருக்க வேண்டும் என்பது முதன்மையானது. ஒரே ராசியில் ஒரே நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள் எனில் அவர்கள் இருவருக்கும் நடைபெறும் திசா புத்தியானது ஒரே மாதிரியாகத்தான் செயல்படும். அதாவது வரவு என்றாலும் இருமடங்காகும், செலவு என்றாலும் இருமடங்காகும். இது மட்டும் இல்லைங்க, ஏழரை சனியானது ஒரே வீட்டுல இருக்கும் போது ஏழரை சனியானது ஒரே வீட்டுல இருவருக்கும் ஒரே நேரத்துல தொடங்கி ஒரே நேரத்துல முடிவடையும். அந்த டைம்ல அந்த தம்பதிகளுக்கு ஏற்படும் துன்பம் என்றாலும் இருமடங்காகும், இன்பம் என்றாலும் இருமடங்காகும். இதனால ஏற்படுற விளைவுகள் மற்றும் கோச்சாரத்தில் ஏற்படுற கிரகங்களின் சாதகமற்ற பெயர்ச்சிகளில் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே பாதத்தில் உள்ளவர்களுக்குள் மன வருத்தம் மற்றும் பொருளாதார சிக்கல்களும் உண்டாகும். இந்த விஷயத்தை கருத்துல கொண்டுதான் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. ஒரே ராசியில் உள்ள வெவ்வேறு நட்சத்திரத்தில், அதாவது 9 பாதங்களில் ஒருவர் முதல் பாதம் மற்றொருவர் கடைசி பாதம் என்றால் திருமணம் செய்து கொள்ளலாம். இதில் விதிவிலக்கு உண்டு. அதாவது திருமணம் ஆன இருவர் ஒரே ராசியில் உள்ள வேறுபட்ட நட்சத்திரத்தில் வெவ்வேறு பாதங்களாக இருக்கும் பட்சத்துல ஒருவருக்கு ஒரு திசாவாகவும் மற்றொருவருக்கு வேறு திசாவாகவும் நடைபெறும். அதாவது தம்பதிகளின் ஒருவரின் திசாப்படி ஒரு துன்பம் ஏற்படுமாயின் மற்றொருவரின் திசாப்படி அந்த துன்பத்தை கடப்பதற்கான ஆதரவும் வழிகாட்டுதலும் உண்டாகும். என்ன நேயர்களே, ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்படி திருமணம் செஞ்சா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல இன்னும் பல ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? NITHRA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.